வணக்கம் அன்புக்குரியவர்களே. இன்றைய பதிவு தொடர்ந்து நம்ம கிரகத்தோடைய தசாபுத்திகளுக்கு உண்டான பரிகாரங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு குரு பகவானோட இது. பொதுவாக குரு வந்து குரு பார்வை கோடி நன்மைன்னு நம்ம சொல்லுவாங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு வியாழ நோக்கு வந்துருச்சான்னு கேட்பாங்க. அப்பேற்பட்ட குருவுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலோ கேந்திராதிபதிய தோஷத்துல குருவு தான் பெரிய தோஷத்தை உண்டு பண்றவர். அப்போ குரு பாதகாதிபதியா வரும்போதும் கேந்திராதிபதிய தோஷத்தை பெற்றிருக்கும் போதும் அஷ்டமாதிபதியா இருந்தாலோ நீச்சத்தன்மை பெற்றிருந்தாலோ குரு கேதுவுடைய நெருங்கிய அமைப்புல இருந்தாலோ குரு திசை குரு புத்தி நடக்கிறவங்க இந்த மாதிரி ஜாதகத்துல குரு அஸ்தங்கமாகி பலவீனம் அடைஞ்சு திசா புத்தி நடக்கக்கூடிய காலங்களுக்கு அவங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றாங்க. பொதுவா குரு பகவானுக்கு குரு மிதுன ராசியில கும்ப ராசியில அதாவது காற்று ராசிகள்ல இருந்தா குருவாயூர் கோயில்ல போய் வழிபாடு பண்றது சிறந்த பரிகாரம். நல்லபடியாக ஜாதகருக்கு வேலை செய்யுதுங்க அந்த குரு வந்து குருவாயூர் கோயில்ல போய் வழிபாடு பண்றது. அது தவிர குருன்னாவே புத்திரகாரகன்னு சொல்லுவாங்க, தனக்காரகன்னு சொல்லுவாங்க, குழந்தைங்களை குறிக்கும். அப்போ குழந்தைங்களுக்கு ஏதாவது நம்ம குழந்தைகள் விரும்பக்கூடிய பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, மண் மஞ்சள் கலர்ல லட்டு லட்டு வந்து குழந்தைங்களுக்கு தானம் கொடுக்கறது, அது வந்து பெரிய பரிகாரம். அது இல்லாம குரு அப்படின்னு சொல்லக்கூடியது குருமார்கள், ஆசிரியர்கள், இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது மனம் குளிரக்கூடிய அளவுல அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்களுக்கு ஒரு வேட்டி சட்டை தர்றது, மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, சரிங்களா, இதெல்லாம் நல்லது. அதே மாதிரி குருவுக்கு தென்குடி திட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ராஜகுருவை வழிபாடு பண்ணலாம். தக்கோலத்தில் இருக்கக்கூடிய குருவை வழிபாடு பண்ணலாம். சரிங்களா. குங்குமப்பூவு குங்குமப்பூவை குழைச்சி, அதாவது பாலில் கலந்து அரைச்சு அது திலகமாக வச்சுக்கலாம். சந்தனத்தையும் குங்குமப்பூவையும் மிக்ஸ் பண்ணி குரு திசை நடக்கக்கூடியவங்க எல்லாரும் அதை திலகத்தை வச்சாலும் குருவின் தாக்கம் வெகுவாக குறையும். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற தெய்வத்துக்கு வியாழக்கிழமை நம்ம வழிபாடு பண்ணலாம். கொண்டக்கடலை பிரசாதமாக தரலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய வியாழனுக்கு மஞ்ச வஸ்திரம் சாத்தி தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாமே குரு குருன்னா தங்கத்தை குறிக்கும். ஸோ நமக்கு என்ன விலை மதிப்பு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களையே நம்ம பரிகாரமாக எடுத்துக்கலாம். அப்போ அதிகளவு மஞ்சள் வஸ்திரம் பயன்படுத்தலாம். இதெல்லாம் குருவுக்குண்டான பரிகாரங்கள். குருவின் கெடுபலன்களை வெகுவாக குறைக்கும். சரிங்களா. கூர்மான வரைக்கும் குழந்தைங்களுக்கு பிடித்த விளையாட்டு பொருட்கள், இனிப்பு பொருள், லட்டு, குறிப்பாக லட்டு அது வாங்கி கொடுத்தீங்கன்னாவே பெரிய அளவு குருவின் தாக்கத்திலிருந்து வெளி வெளிப்படலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.